எங்களது ஸ்ரீரங்கம் பகுதியாகப்பட்டது இன்றைக்கு அடிமனை பிரச்சனையால் கிட்டத்தட்ட 3000 குடும்பங்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்டு அது அரங்கநாத சுவாமி கோயிலுக்கு சொந்தம் என 1027 ஆக்டில் தடை செய்யப்பட்டு எந்த ஒரு பத்திரப்பதிவும் நடைபெறவில்லை, வங்கி பரிவர்த்தனை நடைபெறவில்லை. சாதாரணமாக சொல்ல போனால் என்றால் செட்டில்மெண்ட், அதாவது பாகப்பிரிவினை வாரிசுதாரர்களுக்கு செய்யப்படும் பொழுது அந்த வாரிசு உரிமையும் பறிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது இந்த ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையம் என்பது சர்வே நம்பர் 717 என்பது TSD 1027 Aranganatha சுவாமி திருக்கோயிலில் வருகிறது. இவர்கள் இவ்வளவு பெரிய வணிக வளாகம் கட்டுவதற்கு யார் உரிமம் கொடுத்தது? HRNC உரிமம் கொடுத்துள்ளதா அல்லது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உரிமம் கொடுத்துள்ளதா? இந்த சூழலில் இவர்கள் இப்படி ஒரு வணிக வளாகம் கட்டுவது எங்களுடைய ஸ்ரீரங்கம் பொதுமக்களுக்கும் சரி, ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 11 வில்லேஜிலிருந்து உடனடி அவசர சிகிச்சைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கே பஸ்ஸு வந்து செல்லும் வழியில் ஒரு பிரேக் டவுன் ஆனாலும் இங்கிட்டு நேராக ஆஸ்பத்திரிக்குள் வண்டி நுழைந்துவிடும், இல்லை என்றால் மாநகராட்சி அலுவலகத்துக்குள் நுழைந்துவிடும். அப்படி திரும்பி வரும் நிலையில் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சார்பதிவாளர் அலுவலகம் அது உள்ளுக்கும் பூந்துடும். இந்த ஒரு சூழலில் ஒரு ஆம்புலன்ஸ் கூட எமர்ஜென்சிக்கு வர முடியாது. இன்னும் சொல்ல போனால் மருத்துவமனை அருகில் ஏர்ஆர்என் ஒலிக்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்டுள்ளது. தனியார் பேருந்துகளை எடுத்துக்கொண்டீர்களால் மிக அதிவேகமாக வருவார்கள். வரும்போது அந்த ஒலிபெருக்கி சத்தமாகப்பட்டது. அனைத்து உள்நோயாளிகள், வெளிநோயாளிகள், இந்த மிகவும் பிரசித்தி பெற்ற பூலோக வைகுண்டம் அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு தினமும் குறைந்தது ஒரு 50,000 பக்த சேவார்த்திகள் வந்து செல்கிறார்கள். இதில் உள்ளூர் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிக்கப்படும். இது சிலரோட தனிப்பட்ட ஒரு வணிக நோக்கத்துக்காக கட்டப்பட்ட வணிக வளாகம்.